பற்றியும் தமிழை பற்றியும் மறைக்கப்பட்ட உண்மைகளை பலவற்றை எடுத்துக் கூறிய நமது சிறப்பு விருந்தினர் மக்கள் மாணவர்களுக்கு முக்கியமாக எளிமை, அடக்கம், சினம்
கூட கேலி செய்தார்கள். அந்த பேருந்திலே வள்ளுவருடைய படத்தையும் திருக்குறளையும் எழுதியிருக்கின்ற பொழுது சட்டமன்றம் கூடியது. ஒருத்தர் எழுந்தார், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, நான் வந்த பேருந்திலே எழுதியிருந்தது யாகாவா ராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிருக்கு பட்டு என்று போட்டிருந்தது, என்ன என்று கேட்டேன். நாக்கை அடக்கிக் கொள்ள வேண்டுமா? அந்த குரல் யாருக்கு? அந்த பஸ்ஸை ஓட்டுகின்ற டிரைவருக்கா, கண்டக்டருக்கா, இல்லை பயணிகளுக்கா? யாரை பார்த்து கேள்வி? அண்ணாவை பார்த்து. எதிர்கட்சி உறுப்பினர். உடனே அண்ணா சொன்னார், என்ன சொன்னீங்க? அந்த குரல் ஓட்டுநருக்கா, நடத்துனருக்கா, பயணிகளுக்கா? நாக்கு உள்ள எல்லாருக்கும். நாக்கை அடக்கிக் கொள்ள வேண்டும் என்ற அந்த குரல் யாருக்கு? நாக்கு இருக்கிற எல்லாத்துக்கும். எனக்கு நாக்கு இல்லை என்று யாராவது சொல்வார்களா? இப்படி எந்த ஒன்றையும் எதிர்கொண்டு ஒவ்வொன்றிலுமே தமிழை கொண்டு வந்தார். எல்லா இடத்திலும் நல்ல தமிழிலே ஒவ்வொன்றையும் சொல்லுங்கள் என்று நேற்று வரை தாசில்தார், இப்பொழுது வட்டாட்சியர், நேற்று வரை கலெக்டர், இப்பொழுது மாவட்ட ஆட்சியர், நேற்று வரை சென்னை மாகாணம், இப்பொழுது தமிழ்நாடு, எல்லாம் தமிழில் கொண்டு வந்த பொழுது நீங்கள் ஏன் மறியல் என்பதை தர்ணா என்கிறீர்கள்? நீங்கள் ஏன் முழு பந்த், முழு அடைப்பு என்பதை பந்த் என்கிறீர்கள்? அது திணிப்பு. உங்கள் மொழி உங்களுக்கு பெரியதென்றால் எங்கள் மொழி எங்களுக்கு பெரியது. எங்கும் தமிழ், ஏதிலும் தமிழ் என்ற ஒன்றை விளக்கமாக்கி நடைமுறையாக்கி இன்று வருகின்ற, இன்று வரை ஆட்சி செய்கின்ற எல்லோருக்கும் வழிகாட்டியாக்கி நெறிப்படுத்தி கொடுத்தவர்தான் அறிஞர் அண்ணா. அந்த அறிஞர் அண்ணாவுக்கு 117ஆம் பிறந்த நாள் விழா இது. இதை நாட்டு நலப்பணி திட்டத்தின் சார்பில் நடத்துவது என்பது ஒரு அரிய செயல். அந்த அரிய செயலை நிறைவேற்றி இருக்கின்ற நம்முடைய அலுவலர்களுக்கு நன்றி. இவ்வளவு நேரம் அமைதியாக கேட்டிருந்த மாணவர்களுக்கு நன்றி. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.
தமிழர்களை பற்றியும் தமிழை பற்றியும் மறைக்கப்பட்ட மறுக்கப்பட்ட உண்மைகளை பலவற்றை எடுத்து கூறிய நமது சிறப்பு விருந்தினர் மக்கள் மாணவர்களுக்கு முக்கியமாக எளிமை, அடக்கம், சினம் கொள்ளும் போது இனிமை, இந்த மூன்று கருத்துக்களையும் ஆணித்தரமாக கூறியுள்ளார். இதை நம் மாணவர்கள் இதை ஏற்று நடந்து கொள்ள வேண்டும். அதே போல மனித நேயம் மிக்கவர்களாக இருக்க வேண்டும் எப்போதும். அதையும் எடுத்து கூறினார். தமிழ் மீது பற்று கொண்டிருக்க வேண்டும். உங்களுடைய படிப்பு மூளைக்கு, உங்களுடைய இதயத்திற்கு கண்டிப்பாக இலக்கியம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தமிழை விட்டுக் கொடுக்காமல் எப்போதும் இருக்க வேண்டும் என்பதே அவருடைய கருத்தாக இருந்தது. நிஜமாகவே இந்த ஒரு மணி நேரமும் நேரம் போனதே தெரியவில்லை. இடையிலேயே மின்சாரம் துண்டிக்கப்பட்ட போதும் ஒரு மாணவர்கள் கூட சத்தம் போடவோ இல்லை எழுந்து போகவோ இல்லை. நமது சிறப்பு விருந்தினர் அவர்கள் நேரடியாக பேசும்போது அமைதியாக எல்லா கருத்துக்களும் கடைசியில் இருக்கும் மாணவர்கள் கூட கேட்கும்படியாக இருந்தது. அவ்வளவு அமைதி. இதற்கு மாணவர்களுக்கு கண்டிப்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளவு நேரம் எங்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இனிய கருத்துக்களை கூறி கரகோஷத்தை எழுப்பி மிகுந்த நன்றியை உளமாற தெரிவித்துக் கொள்வோம். நிகழ்ச்சியின் இறுதியாக நன்றி மறப்பது நன்றன்று என்ற வள்ளுவனின் கூற்றின்படி இந்நிகழ்ச்சிக்கு நன்றி உரை வழங்குவதற்காக தமிழ் பேராசிரியர் மற்றும் திட்ட அலுவலர் முனைவர் சீனிவாசன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
மூச்சிருக்கும். நன்றியா? தமிழா? இல்லை, அண்ணா. மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், நான் இல்லை என்றாலும் என் பேச்சிருக்கும் என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அந்த அண்ணாவினுடைய திருக்கரங்களால் தொடங்கப்பட்ட இந்த கல்லூரியில் உங்களைப் போல் மாணவனாக இங்கே அமர்ந்து படித்த நான் இப்பொழுது இங்கே நிற்கிறான் என்று சொன்னால் அதற்கு முழுமுதற் காரணம் நம்முடைய மிகச் சிறப்பான ஒரு பேருரையை நம்முடைய சிறப்பு விருந்தினர் இங்க நிகழ்த்திருக்கிறாங்க. 2018ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 2ஆம் தேதி எனக்கு நன்றாக நினைவில் இருக்கு. காலை 10 மணி முதல் 1 மணி வரை ஐயா வாசகத்தை நான் பின்பற்றுவேன். யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்பதை எப்படியாவது இது போன்ற சான்றோர்களை நம்முடைய மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்று நான் நினைப்போம். அதனால அதற்கு ஒரு உருவம் கொடுக்க வேண்டும் என்ற போது அதற்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு நாட்டு நற்பணி திட்டத்தின் மூலமாக கிடைத்தது. இந்த பேரறிஞர் அண்ணாவினுடைய 117வது பிறந்தநாள் விழாவை கொண்டாடலாம் என்று முதல்வரும் நாட்டு நற்பணி திட்ட ஒருங்கிணைப்பாளரும் பேசிக் கொண்டிருக்கும் அவர் யூடியூப் மூலமா பேச்சு கேட்டு, சார் அவரை எப்படியாவது கூப்பிடணும் அப்படின்னு கடந்த 6 மாத காலமாக ஐயாவை நான் தொடர்பு கொண்டு இன்றைக்கு அதற்கு தான் நல்ல ஒரு வாய்ப்பு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. அதற்காக வாய்ப்பளித்த ஐயாவிற்கு இந்த நல்ல தருணத்தில் உங்களின் சார்பாகவும் கல்லூரியின் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழா இப்படி சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு முக்கிய காரணமாக விளங்கிய நம்முடைய கல்லூரி முதல்வர் அவர்களுக்கும் நாட்டு நல தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, ஐயா பேசும்போது சொன்னாரு, ஏதோ செந்தலை செந்தலை சொன்னாங்களே, எல்லாரும் என் தலையே உற்று பார்த்தாங்கன்னு. ஐயா அப்படி இல்லையா, மாணவர்கள் எதனால பார்த்தாங்கன்னா அறிவால் சிவந்து அனுபவத்தால் வெள்ளி முடி தோன்றிய ஒரு தலை ஐயா உங்கள் தலை. யாப்பில் கூட தலை தட்டும், ஆனால் யாருக்கும் தலை தட்டாதவர்கள் யார் என்று சொன்னால் நீங்கள். அப்படிப்பட்ட உங்களைத்தான் இந்த சிறப்பான ஒரு அளவுல மிக அற்புதமான செய்திகளை எல்லாம் சொல்லியிருக்கீங்க. அறிவு பெற வேண்டும், அந்த அறிவு பெற்றால் அடக்கமாக இருக்க வேண்டும், அதுதான் அறிவு என்று சொல்லியிருக்கிறீர்கள். அடக்கமாக வாழ்வதே அறிவினுடைய முதற்படி என்று சொல்லியிருக்கிறீர்கள். கண்டிப்பாக எங்கள் மாணவர்கள் அதை பின்பற்றுவார்கள் என்று நான் உங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கின்றேன். அது மட்டுமல்லையா, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதுதான் அறிவினுடைய குறிக்கோள் என்று சொல்றீங்க. எல்லாவற்றுக்குமே உணர்ச்சி தான். ஒன்று அறிவு வசப்பட்டால் உணர்ச்சி வசப்பட மாட்டோம், உணர்ச்சி வசப்பட்டால் அறிவு இழந்து விடுவோம். அதனால் எப்பொழுதுமே நாங்கள் உணர்ச்சியை கட்டுப்படுத்தி அறிவால் மிளிர்ந்து நிற்போம் என்று உங்களுடைய மெய்ப்பொருள் காண்பதுதான் அறிவு என்று சொன்னால் பெரியாரும் சொல்வார், நானே சொன்னாலும் உன்னுடைய அறிவுக்கு எட்டாத எந்த செய்தியையும் நீ ஏற்றுக்கொள்ளாதே என்று. அப்படி பேரறிஞர் அண்ணா அவர்களையும் பெரியாரையும் தொட்டுக்காட்டி மிக அற்புதமான ஆழமான உரையை வழங்கிய சிறப்பு விருந்தினர் ஐயா அவர்களுக்கும், நம்முடைய கல்லூரி முதல்வர் அவர்களுக்கும், முன்னிலை உரையாற்றிய உமா மேடம் அவர்களுக்கும், தவிர்க்க முடியாத காரணத்தினால் இன்று வராமல் விட்ட நம்முடைய தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் கண்ணன் ஐயா அவர்களுக்கும், இயற்பியல் துறை பேராசிரியர் குமார் ஐயா அவர்களுக்கும், குமரேசன் சார் ஐயா அவர்களுக்கும், தமிழ்துறை பேராசிரியர்கள் தேவி அம்மா அவர்களுக்கும், என்னுடைய சக நண்பர் முனைவர் வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கும், வரலாற்றுத்துறை துறைத் தலைவர் அவர்களுக்கும், வரலாற்றுத்துறை பேராசிரியர்களுக்கும், கௌரவ விரிவுரையாளர்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் பொலிட்டிக்கல் சயின்ஸ் துறை மாணவர்கள் இங்க நிறைய பேர் கூடியிருக்கிறாங்க. வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பொலிட்டிக்கல் சயின்ஸ் மாணவர்களுக்கும், இங்கு வராமல் இங்கே இயக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பிறதுறை மாணவர்கள் அத்தனை பேருக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை உலகம் முழுவதும் கொண்டு செல்ல இருக்கக்கூடிய நம்முடைய செய்யாறு சிவா ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் வந்து, ஏன்னா செய்யாருடைய புகழை உலகம் முழுவதும் இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடியவர் என்னுடைய நண்பர் செய்யாறு சிவா அவர்கள், அவருக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிக்க ஆசைப்படுகிறேன். அதே மாதிரி வரலாற்றுத்துறை பேராசிரியர் சதீஷ் ஐயா அவர்களுக்கும், அது மட்டுமல்ல, இந்த நிகழ்ச்சியை மிக அற்புதமாக தொகுத்து வழங்கிய நாட்டு நலத்தின பணித்திட்ட ஒருங்கிணைப்பாளர் திருமதி சாரதா தேவி, முனைவர் சாரதா தேவி அவர்களுக்கும், இந்த நாட்டு நலப்பணி திட்டத்தில் தன்னுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையும் அர்ப்பணித்து மிக அற்புதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய சக பேராசிரியர் அருணாச்சலம் சார் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய ஐயாவினுடைய உற்ற நண்பர்கள், செய்யாறிலே வாழக்கூடிய உற்ற நண்பர்கள், அது மட்டுமல்ல திராவிடர் கழக தோழர்கள் இவர்களெல்லாம் இங்க வந்திருக்காங்க, அவர்களுக்கும், அது மட்டுமல்லாமல் இந்த உரையை இவ்வளவு அமைதியாக இவ்வளவு ஆர்வமாக கேட்டு ரசித்த என்னுடைய அன்பான மாணவ செல்வ
Dravida Utkal Banga Vindhya Himachal Yamuna Ganga Uchchal जलधि तरंगा तव शुभ नामे जागे तव शुभ आशीष मागे जागे तव जय गाथा जनगण मंगलनायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் வந்து?
CheyyarSiva channel.
எல்லாம் பார்ப்பீங்களா என்னோட சேனலு? ஓகே. ஏய், நீங்களாம் வந்தீங்களாடா? பாய் பாய்.